முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில் ஆறாயிரம் கோடியை தமிழ்நாட்டு ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கியதாகவும் ஏராளமான புதிய திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பொய் சொல்லியிருக்கிறார் என்று முரசொலி கூறியுள்ளது. ஒரு காலத்தில் இதற்கு புகைவண்டி என்று பெயர். பாஜக ஆட்சியில் பொய் வண்டி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு எந்த புதிய திட்டமும் இல்லை. நிதிநிலை அறிக்கைக்கு முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்த நான்கு திட்டங்களில் எதற்குமே நிதி ஒதுக்கவில்லை. இதை பற்றி கேட்டதும் ரயில்வே துறையின் சார்பில் தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி சொல்லியிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளது. இது ஒட்டுமொத்தமாக ஒதுக்கீட்டில் மூன்று புள்ளி நான்கு ஒன்பது விழுக்காடு ஆகும். ஒன்பது விழுக்காட்டுக்கும் மேல் வருமானம் ஈட்டித்தரும் மாநிலமான தமிழ்நாட்டுக்கு ரயில்வே துறையின் சார்பில் ஒதுக்கப்பட்டுள்ளது இவ்வளவுதான். சட்டமன்ற தேர்தல் வரப்போகும் மகாராஷ்டிராவுக்கு பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு கோடி ரூபாயும் மத்திய பிரதேசத்துக்கு பதினான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாயும் ஒதுக்கியிருக்கிறார்கள். பாஜக ஆட்சியை தாங்கி பிடிக்கும் பீகார் மாநிலத்துக்கு பத்தாயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாயும் ஆந்திராவுக்கு ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்தே பாஜகவின் பாரபட்ச முகம் வெளிச்சத்துக்கு வந்துவிடுகிறது. தமிழ்நாட்டுக்காக புதிதாக உருவாக்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் என்ன? புதிய ரயில் பாதைகள் வரப்போகிறதா? நிறுத்தப்பட்ட ரயில்களை மீண்டும் இயக்கப் போகிறார்களா என்பதற்கான தகவல்கள் ஏதுமில்லை. ரயில்வேயின் ஒவ்வொரு திட்டத்துக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற விவரங்கள் அடங்கிய பிங்க் புத்தகம் இதுவரை ஏன் வெளியிடப்படவில்லை என்று மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் கேட்டிருக்கிறார். அதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறது பாஜக அரசு என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பாஜக ஆட்சிக்கு முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு பாஜக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை திட்டமானது இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட திட்டமாகும். இன்னமும் முடியவில்லை. வேலூர் மாவட்டம் அத்திப்பட்டு புத்தூர் ரயில் திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இன்னமும் ஒப்பந்த புள்ளியே கோரப்படவில்லை. திண்டிவனம் நகரி திட்டம் பாதியில் நிற்கிறது. திருப்பெரும்புதூர் கூடுவாஞ்சேரி திட்டம் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அது கிடப்பில் கிடக்கிறது. மாமல்லபுரம் கடலூர் திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அப்படியே கிடக்கிறது. ஈரோடு பழனி திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதுவும் கிடப்பில் கிடக்கிறது. மதுரை தூத்துக்குடி திட்டம் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்துக்கு இதுவரை ஒதுக்கப்பட்ட நிதி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்தான். இதிலிருந்து இவர்கள் எத்தனை பொய் வண்டிகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியலாம். ஏன் புதிய ரயில்வே திட்டங்களை கொண்டு வரவில்லை என்று கேட்டால் தமிழ்நாடு அரசு நிலங்களை கையகப்படுத்தி தரவில்லை என்ற அடுத்த பொய்யை அவிழ்த்து விட்டுள்ளார் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி.
இதற்கு விரிவான அறிக்கையை தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் ரயில்வே திட்டங்களுக்கு மொத்தமாக இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று ஹெக்டேர் நிலங்களை நில எடுப்பு செய்ய ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பதை அமைச்சர் வெளியிட்டுள்ளார். தூத்துக்குடி மதுரை புதிய அகல ரயில் பாதை, திருவண்ணாமலை திண்டிவனம் புதிய அகல ரயில் பாதை, ஈரோடு மாவட்டத்தில் கதிசக்தி பல்முனை மாதிரி சரக்கு முனையம் அமைக்க நிலம் ஆகிய நிலங்கள் அரசால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மொத்த அளவு ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு ஹெக்டேர் ஆகும். நிலத்தை கையகப்படுத்த வேண்டியது மாநில அரசின் பணி. அதை செய்துவிட்டது தமிழ்நாடு அரசு. அதற்கான நிதியை வழங்க வேண்டியது ஒன்றிய அரசு. நில எடுப்புக்கு நிதி வழங்காததால் தான் நிலங்கள் அப்படியே கிடக்கின்றன. இதற்கு ரயில்வே அமைச்சரின் பதில் என்ன? ஒவ்வொரு திட்டத்துக்கும் எண்பது முதல் நூறு விழுக்காடு வரை நிலங்கள் எடுத்து தமிழ்நாடு அரசு கொடுத்துவிட்டது. அவர்கள் பணம் கொடுத்து வாங்கவில்லை. இது யாருடைய தவறு? தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்களாக இருந்தால் அவை அனைத்துக்கும் அரசாணைகள் போடப்பட்டுள்ளது. ஒன்றிய பாதுகாப்புத்துறையின் கீழ் இந்திய ரிசர்வ் வங்கியின் கீழ் உள்ள நிலங்களை கையகப்படுத்த அந்த துறைகளுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கைகள் வைத்து கடிதம் அனுப்பியுள்ளதை தவிர அவர்கள் ஒப்புதல் வழங்காமல் வைத்துள்ளார்கள். இது யாருடைய தவறு? ஆட்சிக்கு வந்ததும் ரயில்வே துறைக்கான தனி நிதிநிலை அறிக்கையை ஒழித்தார்கள். ஆண்டுக்கு பன்னிரண்டு கோடி மூத்த குடிமக்களுக்கு பலனளித்து வந்த சலுகைகளை ஒழித்தார்கள். இது போன்ற சாதனைகள் தான் தொடர்கிறதே தவிர புதிய திட்டங்களும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை. பொய் வண்டிகளை நிறுத்திவிட்டு புதிய வண்டிகளை, பாதைகளை அமையுங்கள் என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.